ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களை வாழ்த்துக்களாலும், நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியின் பயனாக அநேக அன்பர்கள் தம்முடைய அனுபவங்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம சொன்ன நம்முடைய விஜய் பார்த்திபன் சொன்னது போல நம்முடைய ராஜேஸ்வரி, என்னுடைய மகள்கள் ஆயிரக்கணக்கான மகள்கள் இருக்கிறார்கள். அதிலே தலையாய ஒரு மகளாக நம்முடைய ராஜேஸ்வரி மிகவும் தைரியமாக ஒரு நல்ல பெண்ணாக, ஆரோக்கியமான பெண்ணாக, நல்ல ஒரு ஐஸ்வர்யம் மிகுந்த நிறைந்த பெண்ணாக வர வேண்டும் என்பது எனக்கு ஆசை. அந்த பெண் விரும்பியதை அடைய வேண்டும் என்பதும் என்னுடைய பிரார்த்தனை. ஆகினாலே அந்த பெண் பேசுவதை நீங்களும் தான் கேளுங்களேன்.
ஜெய் சாய்ராம். நான் வண்டலூர் வழித்துணை பாபாவுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷமா வந்துட்டு இருக்கேன். என்னோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும் வந்து பாபா கிட்ட வந்து சொல்லுவேன். நான் சொன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் ஒரு வாரம் கூட ஆகாது, அடுத்த வாரத்துக்குள்ள நான் வருவேன், எனக்கு இது முடியணும் அப்படின்னு நான் வந்து சாமி கிட்ட சொல்ற மாதிரிலாம் இல்லை, என்னோட அப்பா நீ அப்படின்னு சொல்ற மாதிரி மொதல் அப்பா கிட்ட தான் சொல்லுவேன். சாய்ராம்ஜி தான் அப்பா, அவர் மகன் சொன்னாரு, அவரு சொன்ன மாதிரி தான் நானும் அப்பாவை தான் அவர் வணங்குவேன். அவர்கிட்ட சொன்னாவே பாபா கிட்ட சொல்ற மாதிரி. அடுத்து நான் வர்றதுக்குள்ளேயே வேண்டுதல் நிறைவேறும். சென்னையில நான் சொந்த ஊர் திண்டுக்கல், ஆனா இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பாபா நிறைவேற்றி வச்சிருக்காரு. நான் என்ன சொன்னாலும் எனக்கு கொடுத்துருக்காரு, எது இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லை. அது இல்லாம இங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அதுல வந்து என்ன பிரச்சனை எதுனாலும் சொன்னோம்னா கண்டிப்பா கூட்டு பிரார்த்தனை வந்து ப்ரே பண்ணா கண்டிப்பா நடக்கும்னு சொல்றது ஒரு ஐதீகம் மாதிரி. அதுவும் சாய்ராம்ஜி அப்பா ப்ரே பண்ணா கண்டிப்பா நடக்கும். அவர் வந்து யார் வந்து என்ன சொன்னாலும், பணக்காரர் ஏழை அந்த மாதிரிலாம் இல்லை, யார் வந்து சொன்னாலுமே அவங்களுக்காக ப்ரே பண்ணுவாரு. எல்லா பிரார்த்தனையுமே பாபா நிறைவேற்றுவாரு. நம்ம வந்து நேர்மையா நல்லது அப்படின்னு நினைச்சு பண்ற பிரார்த்தனை கண்டிப்பா எல்லாமே நிறைவேறும். அது மாதிரி பாபா கிட்ட வந்து சும்மா செக் பண்றோம், பாபா பண்ணுவாரா மாட்டாரா அந்த மாதிரி திங்க் பண்ணி ப்ரே பண்ணா கண்டிப்பா நடக்காது. நம்பிக்கையாவும் பொறுமையாவும் பாபா வந்து நிறைவேற்றி வைப்பாரு, நம்மளை கைவிட மாட்டாரு, என்ன பிரச்சனைலாம் அவர் நம்ம கூட இருப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கணும். அது மாதிரி எந்த பிரச்சனைக்குமே நம்ம மனசு தளரக்கூடாது. அவர் மேல நம்பிக்கையா இருந்தோம்னா கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பாரு. ஏன் இன்னைக்கு கூட நான் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்கே, நம்ம லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு பிரச்சனை, ஒரு மாதிரி மனசு சங்கட்டமா இருந்துச்சு. சரி போய் அப்பாவை பார்க்கலாம், பாப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தேன். வந்தோடனே அப்பா வர கொஞ்சம் லேட் ஆச்சு. இருந்தாலும் நான் கோயில்ல இருந்தேன், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல இருந்தேன். ஆனா நான் என்ன பிரச்சனையும் வந்து அது எல்லாமே சால்வ் ஆயிட்டு நான் சந்தோஷமா இருக்கிறேன். இங்க இப்ப மனசுல ஒரு பாரம் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே சரியாயிடும், நாளைக்கு பாபா பாத்துப்பாரு, சரி பண்ணிடுவாரு, அந்த மாதிரி நம்பிக்கை வந்த மாதிரி வந்துச்சு. அப்புறம் அப்பா வந்தாங்க, அப்பா கிட்ட சொன்னேன், இதுக்கெல்லாம் நீ பயப்படலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை அப்பா சொன்னாங்க. அவ்வளவுதான், என் கஷ்டமே போன மாதிரி ஒரு இதாயிடுச்சு. ஆனா எவ்வளோ பேர் எங்கெங்கேயோ இருந்து வெளிநாடு எல்லா பக்கம் இருந்து கால் பண்றாங்க, பேசுறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்க வந்து அம்மா எலுமிச்சம்பழம் சாய் வரலட்சுமி அம்மா கொடுக்குறாங்க. அது வாங்கினா குழந்தை பாக்கியம் பெறுது. ப்ளஸ் வேலை இல்லாதவங்க யாருன்னா வந்து வேலைக்காக வேண்டிக்கிறாங்க. யாராவதுன்னு இல்லை, நானே இங்க வந்து வேலைக்காக தான் வேண்டினேன். டூ மந்த்ஸ் முன்னாடி வேண்டினேன், க- வேலை கிடைச்சி இப்போ நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அண்ட் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் வேண்டினோம், அவளும் வேலைக்கு ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்கா. அதனால வேலை ப்ளஸ் திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு திருமணம் நடக்குது. என்ன வேண்டுதல்னாலும் ந- நியாயமான கோரிக்கைனா கண்டிப்பா நடக்கும். கூட்டு பிரார்த்தனையோட ஃபேமஸே வந்துட்டு ஒருத்தர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காக செய்யற பிரார்த்தனை தான் கூட்டு பிரார்த்தனை. அதுல வந்து அப்பா வந்து செய்யறதுல கண்டிப்பா எவ்வளோ பிரார்த்தனை நடந்திருக்கு, அதையும் வந்து சொல்றாங்க. அது அப்புறம் இப்ப விஜய் பாஸ்கர்னு சொல்லி ஒரு அண்ணா பேசினாங்க, சாய்ராம்ஜி பேசினாரு. அவர் வந்து என்னை விட பாபாவை பத்தி ரொம்ப பெருமையாவும் ரொம்ப இதுவாகவும் சொன்னாரு. அவர் சொன்னது எல்லாமே உண்மை. நம்பிக்கையாவும் பொறுமையாவும் வந்தா கண்டிப்பா நடக்கும்னு சொன்னாரு. அதை தான் நானும் சொல்ல வரேன். அது மாதிரி அவருக்கு வந்து நல்ல வரன் அமையணும்னு சொல்லி அவர் கோரிக்கை வேண்டியிருக்காரு. சீக்கிரமா அது நடக்கணும்னு சொல்லி அப்பாவும் ப்ரே பண்ணிருக்காரு. பாபா கோயிலுக்கு வரவங்க எல்லாரும் நாங்களும் ப்ரே பண்ணி கண்டிப்பா நல்ல வரன் அமைஞ்சு நல்ல மேரேஜ் நடக்கும்னு சொல்லி நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். இதே கோயிலுக்கு அவங்களும் அவங்க மனைவியும் பாபா கிட்ட வழிபட வருவாங்க சீக்கிரமாவே. அது நடக்கும். அது பாபா என் மூலியமா சொல்ல சொல்றாரா இல்ல வந்து நானா சொல்றேனால சொல்ல முடியாது. பாபா சன்னதியில இருந்து சொல்றேன், சீக்கிரமா நடக்கும். ஏன்னா அப்பா ப்ரே பண்ணா கண்டிப்பா அதுக்கு ஒரு பவர் இருக்கு. சாய்ராம் பாபா கிட்ட சொல்றதை நம்ம அப்பா கிட்ட சொன்னாவே போதும், பாபா கிட்ட சொல்ற மாதிரிதான். ஏன்னா நான் அப்படிதான், நான் வந்து பாபா கிட்ட சொல்றேனோ இல்லையா, வந்தா மொதல் அப்பா கிட்ட தான் என்னோட கஷ்டத்தை சொல்லுவேன். அவர் தான் எனக்கு ப்ரே பண்ணுவாரு. சென்னையில யாருமே இல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறப்ப எனக்கு அப்பா அம்மா தம்பின்னு ஒரு நல்ல உறவு. பிளஸ் சாய் இங்க சாய்பாபா கோயில்ல இருக்க குடும்பம், அவங்க எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான் பாத்துக்கிறாங்க. வியாழக்கிழமான நான் எல்லா வாரமும் வருவேன், விரதம் இருப்பேன். என்னோட கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கேன். ரொம்ப கோரிக்கை வச்சு எல்லாமே நிறைவேறி இருக்கு. என் லைஃப் இந்த ரெண்டரை வருஷமா ரொம்ப கஷ்டம் தான் பட்டிருக்கேன். அது எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருக்கு. இனிமேலும் எனக்கு எந்த கஷ்டமும் வராது, பாபா வள வர மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது இல்லாம எனக்கு அப்பா இருக்காங்க, அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. கூட்டு பிரார்த்தனை கோயிலுக்கு எல்லாரும் வாங்க, நம்பிக்கையாவும் பொறுமையாவும் உங்களோட கோரிக்கையை வைங்க, கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பார் பாபா. வேற என்னால பர்சனலா சொல்ல முடியல அந்த மாதிரினாலும் அப்பா கான்டாக்ட் நம்பர் யூடியூப் எல்லாத்துலயுமே பாபா பிரேயர் ஆப் எல்லாத்துலயுமே இருக்கு. அவங்க கிட்ட சொன்னாலும் அப்பா அவர் தனியாவும் ப்ரே பண்றாரு, ஸ்பெஷல் பிரார்த்தனைங்க பண்றாங்க, அதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணலாம். சர்வீஸ் ஃப்ரீயா பண்றவங்க எல்லா கோயிலெல்லாம் போனா சர்வீஸ் பண்ண விட மாட்டாங்க. இங்க உட்காராதீங்க, அங்க உட்காராதீங்க, அங்க போங்க இங்க போங்க அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா இங்க வந்து அப்படிலாம் இல்லை. யார் வந்து சர்வீஸ் பண்றோம்னு சொன்னாலும் சரி பண்ணுமா, ஆஹ் என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, இந்த டைம் வரைக்கும் பண்ணு, அந்த டைம் அப்படிலாம் இல்லை. நம்ம நேரம் எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் பண்றோம். அதனால சர்வீஸ் பண்ணுங்க. உங்க மனசுல உள்ள கவலையெல்லாம் பாபா கிட்ட ஒப்படைங்க, கவலையும் மறந்துரும். ஆஹ் நம்பிக்கையா வாங்க கோயிலுக்கு, எல்லாமே நடக்கும். வந்து அப்பா கிட்ட சொன்னீங்கன்னா அப்பா ப்ரே பண்ணா அதுல கண்டிப்பா நடக்கும். ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம். இந்த பொண்ணு சொன்ன மாதிரி, அதாவது நம்ம தான் வந்து கோயில் கட்டியிருக்கோம், நம்மெல்லாம் வந்து எங்க ஃபேமிலியில யாருமே பாபா கிட்ட கிட்டவே வரமாட்டாங்க. ஏதாவது வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் வருவாங்களே தவிர தூரமா தான் நிற்பாங்க.
பாபா கிட்டவே உட்கார்ந்துருந்தா தான் அவர் எல்லாத்தையும் கொடுப்பாரு. தூரமா இருந்தா, ரொம்ப தூரமா இருந்தாலும் ஒண்ணும் கிடையாது. நீ என்னை நினைக்கும் இடமே சீரடின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நீ என்னை நினைக்கும் இடமே சீரடி அப்படின்னு சொல்றாரு. அதனால நம்ம அவர் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வண்டியில போனாலும் சரி, நம்ம எங்க இருந்தாலும் சரி, நம்ம பிளைட்ல போனாலும் சரி, நம்ம அலுவலகத்துல இருந்தாலும் சரி, கோவில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் அவர் கூட இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வந்து அவர் நம்மளோட இருப்பார், நம்ம மனசுல இருப்பாரு. நம்ம எல்லாம் வண்டியில போகும்போது எதிர் வண்டியில போறாரு, பின்னாடி வண்டியில போறாரு, நம்ம வண்டியில இருப்பாரு, நம்ம மனசுல இருப்பாரு. அதனால அவர் எங்கேயுமே இருக்கிறாரு. சோ ஆம்னி பிரசன்ட் சொல்ற மாதிரி அவர் எங்கேயும் இருப்பாரு. அதனால எங்க குழந்தைங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி என்றென்றைக்கும் அவருடைய புகழ் பரவி கொண்டே இருக்கிறது, உலகமெல்லாம் பரவுது. அவர் நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்ம நேர்மையா நடக்கிறது மட்டும்தான் அவருக்கு தேவை. நேர்மையும் உழைப்பும் மட்டுமே எனக்கு காணிக்கைன்னு அவர் சொன்ன மாதிரி இது ரெண்டுமே கொடுத்தா போதும், நம்ம நல்லா இருப்போம், என்றென்றைக்கும் நல்லா இருப்போம். இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றிகரமா நிகழ்ந்துனாக்கா அதெல்லாம் காரணம் நீங்க தான். இதை பார்க்கும்போது நீங்களும் கூட அதை பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. என்னோடு இருக்கிற இந்த பிரார்த்தனை குழுவில் இருக்கிற அந்த அன்பர்கள் மட்டுமல்ல, பக்தர்கள் மட்டுமல்ல, நீங்களும் கூட அதை பார்க்கின்ற அந்த நொடி, அந்த நிமிடம் இந்த பிள்ளைக்காகவும் இந்த பிள்ளைக்காகவும் பிரார்த்தனை பண்றீங்க பார்த்தீங்களா, அதனால்தான் அது நடக்குது. அதனால இந்த பாபா இருக்கிறாரு, நீங்க இருக்கிறீங்க. கூட்டு பிரார்த்தனையுடைய மகிமை அதுதான். அதனால எல்லாரும் நலமாக இருக்க, எல்லோரும் வளமாக இருக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.